அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அமாவாசை, அதோடு சேர்ந்து வருகின்ற சூரிய கிரகணம். பதிமூணு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமாவாசையும் சூரிய கிரகணையும் இணையும் இந்த அற்புதமான நன்னாளில் ஒரு ஐந்து ராசிக்காரர்களுக்கு பேராபத்து மற்றும் பண விரயம் ஏற்பட உள்ளது. இப்போ அதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள என்ன வழிகளை பின்பற்றலாம் அப்படின்றது இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்க போறோம். வாங்க பதிவை தொடரலாம். அமாவாசை என்றாலே முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வழிபடக்கூடிய ஒரு நாளாகவே விளங்குகிறது. அமாவாசையில் எப்ப தர்ப்பணம் கொடுக்கணும், சரியான முறையில் எவ்வாறு வழிபடணும்ன்றது ஆல்ரெடி ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, சென்று பாருங்க. முதல்ல கிரகணம் என்ன அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கலாம். கிரகணம் என்றால் சூரியன் மற்றும் பூமிக்கு இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது கிரகணம் ஏற்படுகிறது. இதை நம்ம சூரிய கிரகணம் என்று அழைக்கிறோம். ஒரு வருடத்தின் நான்கு முறை கிரகணம் நிகழ்கிறது. இரண்டு முறை சூரிய கிரகணம், இரண்டு முறை சந்திர கிரகணம். இதனுடைய சிறிய கதை என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, ராகுவும் கேதுவும் ஒன்றிணைந்து சூரிய பகவானையும் சந்திர பகவானையும் பழிவாங்க ஒரு நாள் தேர்ந்தெடுத்தாங்க. அந்த நாள் தான் இந்த கிரகண நாள். இதற்கு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, பிரம்ம தேவரை நோக்கி கடும் தவம் புரியுறாங்க. அப்படி தவம் புரிந்து அந்த தவத்தை மெச்சு பிரம்மதேவர் ஒரு வரத்தை அளிக்கிறாரு. என்ன வரம்னு பாத்தீங்கன்னா, சூரியனும் சந்திரனும் பூமியின் மீது நிழல் விழாத அளவுக்கு தடுக்கப்படும். அந்த நேரத்தில் நீங்க உங்க செயலை நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற வரத்தை அளிக்கிறாரு. அதனால அந்த நேரத்துல ராகு பகவானும் கேது பகவானும் சூரியன் சந்திரன் விழுங்குவதாகவே பல புராணங்கள் கூறப்படுகின்றது. அதனால்தான் கிரகணம்ன்றது தோன்றுகிறது. ஒரு வருடத்தின் நான்கு கிரகணம் தோன்றும் போது ராகு பகவானும் கேது பகவானும் சூரியன் சந்திரன் விழுங்குவதாகவே பல புராணங்கள் பல விதமாக கூறப்படுகிறது. இப்போ இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த கிரகணம் எப்ப தோன்றுகிறது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் எட்டாம் தேதி மாலை நாலு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் கிரகணம் தொடங்கி இரவு எட்டு மணி ஐம்பத்தி மூணு நிமிடங்கள் முடிவடைகிறது. இது இந்தியாவுல இந்த கிரகணம் தெரியாது. இருந்தாலும் இந்த கிரகணத்தின் தாக்கம் ஏற்படும். இந்த தாக்கத்தினால ஒரு ஐந்து ராசிகள் பாதிக்கப்பட போறாங்க. அவங்க அதுல இருந்து தப்பித்து கொள்ள என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றலாம் அப்படின்றது தெரிஞ்சுக்க போறோம். முதல் ராசிக்காரர் யாருன்னு பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர். இந்த மேஷ ராசிக்காரர் வந்து இந்த கிரகணத்தினால் பலவிதமான துயரங்களை சந்திக்க நேரிடும். அவங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கணும்.
இந்த கிரகணத்தின் போது அவங்களுக்கு வந்து உடல்நல கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அது மட்டும் இல்லாம தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால அவங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, முதலீடுகள் இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடாது, ரொம்ப கவனமா இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு செயல் எடுத்தாலும் ரொம்ப அவசரமா நீங்க செயல்படுத்தக்கூடாது, பொறுமையா நிதானமா அதை செயல்படுத்தணும். அது மட்டும் இல்லாம நீங்க வெளியில செல்லும் போது வாகனம் ஓட்டும் போதும் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த கிரகணத்தின் போது ரொம்ப உங்களுக்கு பேராபத்து வர வாய்ப்புள்ளது. இந்த ஆபத்திலிருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா என்ன வழிபாடு செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த கிரகணத்தின் போது நிறைய கோயில்கள் நீங்க மூடப்பட்டிருக்கும். அதனால நீங்க வீட்டுல இருந்தபடியே நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த நேரத்துல நம்ம முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் வீட்டுல இருந்தபடியே நம்ம கொடுத்துக்கலாம். அவங்கள நினைச்சு நீங்க வழிபாடு செஞ்சீங்க. அது மட்டும் இல்லாம உங்க இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் நீங்க மனதார பிரார்த்தனை செஞ்சீங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு பேருக்கு நீங்க தானம் கொடுங்க. அதுவே உங்களை ஆபத்திலிருந்து காக்கக்கூடிய ஒரு கவசமா இருக்கும். இப்ப அடுத்த ராசிக்காரர் யாரு அப்படின்றது பார்ப்போம். இரண்டாவது ராசிக்காரர் கன்னி. சூரிய கிரகணத்தின் போது அசுப காரியம் நடக்க வாய்ப்புண்டு. அதாவது கெட்ட செயல்கள் வீட்டுல நடக்கும். அதனால நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம உங்க உறவினர்களுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. உறவினர்கள்னா உங்க அக்காவா இருக்கலாம், உங்க தங்கையா இருக்கலாம், உங்க அப்பாவா இருக்கலாம், இல்ல நீங்களா இருக்கலாம், உங்க மனைவியா இருக்கலாம், யாராவா இருக்கலாம். அவங்களுக்கு உடல்நல குறைய வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாம உங்களை தொழில்ல வந்து ரொம்ப நஷ்டம் ஏற்பட வாய்ப்பும் உண்டு. இப்ப நீங்க ஒரு சிறு தொழில் செய்தாலும் சரி, பெரிய தொழில் செய்தாலும் உங்களுக்கு அந்த ஆர்டர்கள் கிடைக்காம ஒரு தடை ஏற்பட அளவுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாம பண விரயம் எக்கச்சக்கமா செலவாகும். அதுவும் அசுப செலவாக மாறும் அது. அதனால நீங்க கவனமா பாத்துக்குங்க. இப்போ நீங்க இதை தடுக்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த நேரத்துல நீங்க உங்க இஷ்ட தெய்வத்தை மனதார பிரார்த்தனை செஞ்சீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய நாமங்களையும் மனதார நீங்க உம் தியானத்தின் மூலமாக சொல்லுங்க. அமைதியா நீங்க இருக்கணும். யாரிடமும் நீங்க அதிகமா கோபப்படவும் கூடாது. அமைதியா இருந்து கடவுளுடைய நாமத்தையே நீங்க சொல்லும் போது அந்த தாக்கத்திலிருந்து நீங்க விடுபடலாம். அடுத்து மூன்றாவது ராசிக்காரர் விருச்சகம். இப்ப இவங்களுக்கு வந்து சூரிய கிரகணத்தின் போது பல விதமான பிரச்சனைகள் ஏற்படும். அதனால அவங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப தெய்வத்தையே நம்பி இருக்கணும். அது மட்டும் இல்லாம திருமண வாழ்க்கையில பல விதமான போராட்டங்கள் நேரிடும். இப்ப திருமண பந்த உறவில சண்டை சச்சரவு, தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவு ஏற்படும். அதனால நீங்க அமைதியா இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தேவையில்லாத ஒரு செலவுகள் உங்களை தேடி வரும். அந்த செலவை நீங்க குறைத்து நீங்க அமைதியா இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம தேவையில்லாத ஒரு குழந்தைங்களுக்கு கூட நீங்க அவங்க மேல ஒரு கோபத்தை காட்டுற அளவுக்கு உங்களுக்கு அந்த சூழ்நிலை உருவாகும். அதனால நீங்க அமைதியா இருங்க, எந்த விதமான பிரச்சனையிலும் ஈடுபடாதீங்க. திருமண பந்த வாழ்க்கையில நிறைய பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. திருமணம் ஆகாதவங்களுக்கும் திருமணம் தள்ளி போக வாய்ப்புண்டு. அதனால நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, முருகரை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சீங்க, கந்த சஷ்டி கவசத்தை படிங்க.
ஒரு மூணு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா காக்கை குருவிகளுக்கு உணவிடுங்க. இந்த வழிபாடு நீங்க செய்யறது உகந்தது. நான்காவது ராசிக்காரர் தனுசு. தனுசு ராசிக்காரர் வந்து சூரிய கிரகணத்தின் போது நிதி இழப்பு ஏற்படும். நிறைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வரும். நிறைய தேவையில்லாத செலவு ஏற்படும். அது மட்டும் இல்லாம அதிகமா உங்களுக்கு கோபம் வரும். தேவையில்லாம மத்தவங்க கிட்ட நீங்க எரிச்சல் ஆவீங்க. அதனால உங்களுக்கு நிறைய விதமான சண்டை சச்சரவுகள் ஏற்படும். வீட்டுல கணவன் மனைவி கூட உங்களுக்கு சண்டை ஏற்படும். குழந்தைகளுக்கு இடையே உங்களுக்கு அன்பு பந்தம் எல்லாம் விரிசல் ஏற்படும். அதனால நீங்க கவனமா இருங்க. உங்களுக்கு ஆஹ் லாபம் தவிர்த்து நஷ்டமே ஏற்படும். அதனால எந்த ஒரு ஆர்டரும் உங்களுக்கு கிடைக்காது. வீட்டுல ரொம்ப துன்பம் துயரம் வர அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால கவனமா இருந்துக்குங்க. இப்ப இதை தடுக்க நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு செய்யறது உகந்தது. முழு மனதோட அவருடைய கவசத்தை நீங்க வீட்டிலேயே படிங்க. இல்ல அவருடைய நாமத்தை நீங்க எழுதி பாருங்க. இல்லைன்னா கண்ணை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அவருடைய நாமத்தை சொல்லி பழகுங்க. அப்படி செய்யறது மூலமாக அந்த ஆபத்தில் இருந்து உங்களுக்கு விடுபடலாம். அடுத்து லாஸ்ட் ஐந்தாவது ராசிக்காரர் யாருன்னு பாத்தீங்கன்னா கும்ப ராசிக்காரர். இந்த கும்ப ராசிக்காரர் வந்து சூரிய கிரகணத்தின் போது மனசுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு உண்டாகும். உங்க வேலை செய்யற இடத்துலயும் கருத்து வேறுபாடு உருவாகும். அதனால நீங்க கவனமா இருந்துக்குங்க. இப்ப உங்க தேவையில்லாம உங்களை சீண்டி சண்டை இழுப்பாங்க. தேவையில்லாம செலவுகளையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால நீங்க அந்த செலவுகளை தவிர்த்துடுங்க. அது மட்டும் இல்லாம எப்போதும் நீங்க அமைதியா இருங்க. கோபம் அதிகமா வரும். அது மட்டும் இல்லாம நிதி பிரச்சனை உங்களுக்கு அதிகமா ஏற்படும். தேவையில்லாத அசுப செலவுகள் ஏற்படும். அதனால நீங்க கவனமா இருந்துக்குங்க. இந்த செலவுகள் இருந்து நீங்க தப்பிக்கணும்னா முழு மனதோடு நீங்க குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபடுங்க. ஒரு மூன்று பேருக்கு தானத்தை கொடுங்க. அப்படின்னா பறவை பட்சிகளுக்கு நீங்க உணவளிங்க. பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கிட்டு வந்து கொடுங்க. இப்ப இந்த ஐந்து ராசிக்காரரும் என்னென்ன ஆபத்து வரும், என்ன நிவர்த்தி செய்யலாம் அப்படின்றது முழுமையா தெரிஞ்சுக்கினீங்க. இந்த சூரிய கிரகணத்தின் போது கோயில்களுக்கு செல்லாம வீட்டில் இருந்தபடியே வழிபாடு செய்து அனைத்து நலன்களையும் பெற வேண்டும்ன்றது முழு மனதோடு நான் இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் உங்களை ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.